Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரண் தாப்பர் அவர்களுக்கு அமைச்சர் P T R அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அந்த நேர்காணலுங்கிறது வந்து தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்துல பலராலும் வந்து மீண்டும் மீண்டும் போஸ்ட் செய்யப்படுது. அது வந்து ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு விஷயங்களை பத்தி அவங்க பேசியிருக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை மற்றும் இந்த டீலிமிட்டேஷன்ஸ் பத்தி பேசியிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு தரமான சம்பவத்தை செய்திருக்கிறார் P T R என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். குறிப்பாக பத்திரிகையாளர் கரண் தாப்பர் அவர்களை பொறுத்தவரையில ரெண்டு ஆளுமைகளை நேர்காணல் செய்து அந்த ரெண்டு ஆளுமைகளை திக்குமுக்காட செய்த வரலாறு அவருக்கு உண்டு. முதலாவதாக இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடியினுடைய நேர்காணலை இதே கரண் தாப்பர் அவரோடு எடுக்கிற பொழுது மோடியை கடுமையான கேள்விகளால் திணறடித்து அவரை மூன்று முறை தண்ணீர் குடிக்க வைத்தார். அந்த காட்சிகள் இப்போதும் சமூக வலைதளங்களிலும் சரி, யூடியூப் போன்ற தளங்களிலும் காண கிடைக்கிறது. இன்னொன்று, தன்னுடைய சேலையிலே இருந்த அந்த மைக்கை உருவி எரிந்துவிட்டு இத்தோடு நிறுத்திக் கொள்ளலாம், நான் இதற்கு மேல் பேச தயாரில்லை என்று சொல்லி பாதியிலேயே எழுந்து சென்றார் அம்மையார் ஜெயலலிதா. ஒன்று, கடுமையான கேள்விகளால் எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகளை திணறடிக்க செய்வது. இன்னொன்று, எரிச்சல் ஊட்டுகிற கேள்விகளை கேட்டு எதிர்தரப்பிலே அமர்ந்திருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகளினுடைய கோபத்தை தூண்டுவது. இது இரண்டும் கரண் தாப்பருக்கு ஒரு கைவந்த கலை. ஆனால் நேற்றைக்கு முதல் முறையாக கரண் தாப்பரை சம்பவம் செய்தார் P T R என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ரெண்டு விஷயத்தை ரொம்ப குறிப்பா பேசுறாரு. அதாவது இந்த நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய மறுவரையறை குறித்து அவர் பேசுகிற அந்த கருத்தாக இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்த வேண்டும் என்று துடிக்கிற ஒன்றிய அரசினுடைய அந்த நடைமுறையை விமர்சிப்பதாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகா அவருக்கே உண்டான உடல் மொழியில் நேற்றைக்கு அவர் வெளிப்பட்டார். P T R அவர்கள் என்ன சொன்னார்னா, கரண் தாப்பர் வந்து கேட்கிறாரு, ஏன் இவ்வளவு அடமண்டா இருக்கீங்க நீங்க, இவ்வளவு அடமண்டா இருக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு, மூணு லாங்குவேஜஸ் அந்த பிள்ளைகள் கத்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு, ஒரு லாங்குவேஜ் தானே, அதுக்கு ஏன் நீங்க இவ்வளவு தூரம் கொந்தளிக்கணும் அப்படிங்கும்போது, இந்த பாயிண்ட்டுக்கு தான் நீங்க வருவீங்கன்னு தான் நான் வெயிட் பண்ணேன், வாங்க ரொம்ப கரெக்டான பாயிண்ட்டுக்கு நீங்க வந்திருக்கீங்க. மும்மொழி கொள்கை பின்பற்றப்படுகிற பீகார் மாநிலத்துல எத்தனை பேர் மூன்று மொழிகளை கற்றுத் தேர்ந்திருக்கிறார்கள், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் எத்தனை பேர் இரண்டாவது மொழி கற்று தேர்ந்திருக்கிறார்கள். இப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஒரு புள்ளி விவர கணக்கெடுப்பு பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட எடுத்தீங்கன்னு சொன்னா எண்பத்தி ஐந்து விழுக்காடு மாணவர்களுக்கு ஆங்கிலம் எழுத பேச படிக்க தெரியும். அதுல எந்த விதமான இடர்பாடுகளும் இருக்காது. எண்பத்தி ஐந்து விழுக்காடு. அப்ப ரெண்டாவது மொழி எண்பத்தி ஐந்து விழுக்காடு இந்த நாட்டில் கல்வியின் மூலமாக, பாடசாலைகளின் மூலமாக மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இப்ப உத்தரப்பிரதேசத்துல இதுல ஒரு ஐம்பது விழுக்காடு இருக்கணும் இல்லையா? எண்பத்தி ஐந்து விழுக்காடுல ஒரு ஐம்பது விழுக்காடாவது இரண்டாவது மொழி என்று ஒன்று கற்று தேர்ந்திருக்க வேண்டும் அல்லவா? இரண்டாவது மொழியை கற்று தேர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி மூணு புள்ளி ஆறு ஏழாகத்தான் இருக்கிறது. என்ன புள்ளி விவரம் உங்ககிட்ட இருக்குன்னு கேட்டார்ல, ஏன் கரண் தாப்பரால புள்ளி விவரத்தை கொடுக்க முடியலன்னா, புள்ளி விவரங்களை கொடுத்தால் அவர் அம்பலப்பட்டு போய்விடுவார் என்கிற ஒரு சூழல் தான் வேறு மாநிலங்களில் நிலவுவது. இன்னொன்று, பீகார் மாநிலத்துல புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க. புதிய கல்விக் கொள்கை மூலமாக மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்பட்டுச்சு. மூன்றாவது மொழி என்ன மொழி கற்று தேர்ந்திருக்கிறாங்க பீகார்ல? ரொம்ப காலம்லாம் நீங்க எடுக்க வேணாம். எப்ப நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களோ அதிலிருந்து இப்போது வரை மூன்றாவது மொழியாக கற்றுத்தரப்படுகிற பாடங்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, என்ன பாடங்கள் கற்றுத்தரப்படுகிறது, என்ன மொழி பாடம் கற்றுத்தரப்படுகிறது, இதை ஒரு புள்ளி விவரமா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ்ன்ற ரிசல்ட் கிடைக்கும். பீகார்ல ஒரு பள்ளி கல்வி நிலையத்தில் கூட மூன்றாவது மொழி என்று ஒன்று கற்பிக்கப்படவும் இல்லை, பயிற்றுவிக்கப்படவும் இல்லை, மாணவர்களை அதை நோக்கி நகர்த்தவும் இல்லை, அதற்கான ஆசிரியர்களும் இல்லை, கட்டமைப்பும் இல்லை. அப்ப இந்த கல்விக் கொள்கை எதற்குங்கிற கேள்வி இருக்குல்ல, இதைத்தான் கரண் தாப்பரை நோக்கி புள்ளி விவர அடிப்படையில் அணுகினார் பிடிஆர். பிடிஆரினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் கரண் தாப்பர் திணறி போனார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இது பிடிஆர் பேசுறதுனால இவ்வளவு ஃபயர் ஆயிடுச்சு. இதே குரலை தான் வேறு விதமாக வெளிப்படுத்தினார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். முதலமைச்சர் என்ன கேட்டாரு? ரொம்ப அழகா கேட்டாரு. இந்த வரி விஷயத்துல தர்மேந்திர பிரதான் தொடங்கி வைத்த அந்த வாதத்தை முற்றுப்பெற செய்கிற ஒரு இடத்திலிருந்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலிருந்து முதலமைச்சருடைய பேச்சு, நான் உங்களுக்கு வரி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டா நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டார். அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, ஜிஎஸ்டி என்று எங்களிடமிருந்து பெறப்படுகிற வரி, அது மட்டும் இல்லாமல் வரி வருவாயாக ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டின் மூலமாக கிடைக்கப்பெறுகிற வருவாய், இவையெல்லாம் எவ்வளவு என்று கணக்கிட்டு நீங்கள் பார்த்து அதையெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, ஏன்னா தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஒதுக்குங்கள் என்று மழை வெள்ளம் வந்தபோது கேட்டோம். ஒதுக்கி தந்ததா ஒன்றிய அரசு? இல்ல. மாநிலத்துக்கு தர வேண்டிய தொகுப்பை கொடுத்து விட்டு பிச்சை தந்ததை போல பேசினார்கள். அதற்கு எவ்வளவு ஏளன எகட்டியங்கள், நாங்க என்ன ஏடிஎம் நடத்துறோம்னு கேட்டார் இந்த நாட்டினுடைய நிதியமைச்சர். ஏன் நீங்க ஏடிஎம் நடத்துறீங்கன்னு நாங்க சொன்னோமா? அப்ப நாங்க என்ன ஏடிஎம் நடத்திக்கிட்டு இருக்கோம்? உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் பணம் கட்டுவதற்கு நாங்கள் என்ன உங்களிடம் கடன் பெற்றிருக்கிறோமா? ஒன்றிய அரசு எங்களுக்கு என்ன கொடுத்து வைத்திருக்கிறதா? உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா என்று நாங்கள் திருப்பி கேட்டால் உங்களுக்கு கோபம் இருக்கிறது. இந்த கேள்வியெல்லாம் நாங்கள் கேட்க முடியும் தானே? இதைத்தான் தமிழ்நாட்டிலிருந்து முதலமைச்சர் வெளிப்படுத்தினார். இதையெல்லாம் உள்ளடக்கி நேற்றைக்கு பிடிஆர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய குரலாக ஒலித்தார். அவரை எதிர்கொள்ள முடியாமல் கரண் தாப்பர் திணறி போனார் என்றுதான் நேற்றைக்கு அந்த நேர்காணலின் மூலமாக நான் புரிந்து கொண்டேன்.
இதுதான் ஒன்றிய அமைச்சர் வந்து உங்களுக்கு நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நிதி தருவோம்னு சொல்றாங்க. நீங்க வந்து நடத்தக்கூடிய பள்ளிகள்ல எல்லாம் வந்து ஹிந்தி இருக்கு, நீங்க ஏன் இதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு இது லாஸ் இல்லையா? நீங்க இந்த நிதியை வேண்டான்னு சொல்ற மாதிரி இல்ல போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வா வாதத்தையும் எடுத்து வைக்கிறாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க இந்த லாஸ்ன்ற பாயிண்ட்ல இருந்து இதை அணுகுனீங்கன்னா இது ஒரு தட்டையான வாதம். இன்னொன்று, நீங்க நடத்துகிற பள்ளிகள் எல்லாம் இந்தி கற்றுத்தரப்படுது. இங்க ஹிந்தி கற்றுத்தரப்படக்கூடாது என்று யாருமே பேசல. ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். ஹிந்தி சபா இங்க நூறு ஆண்டுகளை கடந்து தொடருது சார். இங்க நாங்க ஹிந்தி பயிற்றுவிக்கிறதுக்கு எல்லா வகையிலும் இடம் தரோம், இடம் தர மாட்டோம்னே சொல்லல. இன்னொன்று, நீங்க ஓரியண்டல் பள்ளிகள் மூலமாக சமஸ்கிருதம் படிக்கிறதுக்கே அரசு உதவி பெறுகிற பள்ளிகள் இன்றைக்கும் திறந்து விட்டு, ஓரியண்டல் ஸ்கூல் தெரியுது தானே உங்களுக்கு? உருது மொழி பயிலுகிற மாணவர்களும் இருக்கிறார்கள், சமஸ்கிருத மொழி பயில்கிற மாணவர்களும் இருக்கிறார்கள், தெலுங்கு மொழி பயில்கிற மாணவர்களும் இருக்கிறார்கள். அப்போ மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை பயில வேண்டும் என்று, கற்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த மாநிலத்தில் எந்த இடத்திலும் தடை இல்லை. கற்கக்கூடாது என்று எந்த இடத்திலும் சொல்லலை. ஹிந்தி கற்கக்கூடாதுன்னு சொன்னா இந்தி சபா நூறாண்டா இங்க இயங்க முடியுமா? மொழிப்போர் நடந்த காலத்திலேயே இந்தி சபா இங்க இயங்கியது. அடித்து நொறுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நிமிட பொழுது போதுமே அடித்து நொறுக்குவதற்கு. ஆதிக்க இந்தியை அடித்து விரட்டுவோம் என்று போர் பரணி பாடிவிட்டு இந்தி சபாவை அடித்து விரட்டுவதற்கு எத்தனை மணி நேரம் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? அதெல்லாம் அல்ல நோக்கம். ஆனா நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா, இந்த நிதியை வந்து நீங்க இதை ஏத்துக்கிட்டா நாங்க கொடுக்குறோம், உங்களுக்கு வருவாய் இழப்பு தானேன்னு நீங்க கேக்குறீங்க. உங்களுக்கு யார் சார் அந்த உரிமையை முதல்ல கொடுத்தது? நேற்றுக்கு பிடிஆர் அதை தான் கேட்டார். நீங்க யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு அரசு, அந்த அரசுக்கு கொள்கை முடிவை வகுக்கிற எல்லா உரிமையும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் மாநிலங்களினுடைய தொகுப்பு தான் ஒன்றியம் என்று சொல்லப்படுகிறது. இந்தியா என்பது ஒரு ஃபெடரேஷன் தான். ஆனால் பாபா சாஹிப் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தருகிற போது இந்தியா is a federation என்று சொன்னார். இந்தியா is a country என்று எந்த இடத்திலும் அவர் குறிப்பிடவில்லை. ஃபெடரேஷன் என்றால் என்ன பொருள்? கூட்டமைப்பு என்பதுதான் பொருள். பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு பண்பாடு, பல்வேறு மொழி பேசுகிறவர்கள், இவர்கள் எல்லோரையும் சேர்த்த தொகுப்பு தான் இந்தியா. அப்போ இந்த தொகுப்பாக இருக்கிற எல்லோருக்கும் அவரவர்களினுடைய கொள்கையை வகுத்துக் கொள்கிற முழு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதன்படி அவர்களுக்கான கொள்கைகளை வகுத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் செய்தாக வேண்டும் என்று திணிக்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? அந்த அதிகாரம் உங்களிடத்துல இருக்கிறதான்ற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு ஒன்றிய அரசு ஏன் பதில் சொல்ல மறுக்குது? இன்னொன்று நான் என்ன கேட்கிறேன்னா, எங்க வரி வருவாயை நீங்கள் பெற்றுக்கொண்டு விட்டு எங்களுக்கு தர வேண்டிய வரியை கொடுங்கள் என்று கேட்டால் நாங்கள் சொல்வதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்வது ஒரு ஆண்டான் அடிமை மனப்பான்மை இல்லையா? பெரியண்ணன் மனோபாவம் இல்லையா? அதற்கான உரிமையும் தகுதியும் உங்களுக்கு முதலில் இருக்கிறதா? அந்த அதிகாரம் உங்களிடத்துல இருக்கிறதா? எனவே இதெல்லாம் திட்டமிட்டு ஒன்றிய அரசு கட்டமைக்க முயல்கிற அதிகார பிம்பங்கள். அப்படி ஒரு பிம்பம் அந்த அரசிடத்திலும் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் ஒன்றிய அரசிடத்திலும் இல்லை. எனவே இதை நீங்கள் வேறு வேறு வகையில் திசை திருப்புவதற்காக பயன்படுத்தப்படுகிற சொல்லாடல்களாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர உண்மையிலேயே ஒன்றிய அரசுக்கு அப்படி சொல்லுகிற எந்த உரிமையும் இல்லை. இன்னொன்று, இந்தி இங்கே விரும்பி படிக்க வேண்டும் என்று நினைக்கிற எந்த மாணவனுக்கும் இந்தி படிக்க கூடாது என்கிற தடை கிடையாது. நல்லா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்திக்கு தடை போடலை இங்க. ஆனா நீ மூன்று மொழி என்று சொல்லிக் கொண்டு இந்தியை திணிப்பதற்கு ஒரு முயற்சியில ஈடுபடுகிறாய். அதனாலதான் தமிழிசை அவர்கள் மூன்று மொழியில வந்து மும்மொழியை வ- வலியுறுத்தி வாழ்த்தை முதலமைச்சருக்கு தெரிவித்தார்.
வாழ்த்து.
இன்னைக்கு இன்னைக்கு காலையில முதலமைச்சரினுடைய வெளிப்பாடு எப்படி இருந்தது என்று சொன்னால், ரொம்ப அழகா நரேட்டிவ் செட் பண்ணி முதலமைச்சர் அதுல பதில் சொல்லியிருந்தார். அதுல முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நான் சொன்ன செய்தியை தான் சொன்னார். இந்தியை கற்கக்கூடாது என்று எந்த இடத்திலும் சொல்லல, மூன்றாவது மொழி கற்பதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் மூன்று மொழிகள் கட்டாயம் என்று நீங்கள் கொண்டு வருவதனுடைய சூழ்ச்சமம் என்பது இந்தியை கொல்லைப்புற வழியாக திணிப்பதுதான் என்பதை முதலமைச்சர் இன்றைக்கு தன்னுடைய பதிலின் மூலமாக தெல்ல தெளிவாக உணர்த்தி இருக்கிறார்.
இது இப்ப ஒன்றிய அரசு இந்தி தி- இந்தி திணிப்பை வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்றாங்க. நீங்க வந்து ஆஹ் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றாதான் நிதி அப்படின்னு சொன்னாலும் நாங்க வந்து அப்ப நாங்க வரி தரலைன்னா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து முதல்வர் வந்து எடுத்து வச்சாரு. இப்ப இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் வந்து மாணவர்கள் மீது ஏதோ அக்கறை இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணி இந்தி கத்துக்க விடாம தடுக்கிறாங்க இந்த அரசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாநில அரசாங்கம் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதுதான் சார், ஹிந்தி கற்க கூடாதுன்னு எந்த இடத்திலும் மாநில அரசு தடை விதிக்கல. இப்ப கேந்திர வித்யாலயா பள்ளி யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இயங்குது. கேந்திர வித்யாலயா பள்ளிகள்ல மூன்று மொழி இல்ல, இரண்டு மொழி பின்பற்றப்படுவதாகவே நாம வச்சுக்குவோம். முதல் மொழி என்ன? ஆங்கிலம். இரண்டாவது மொழி விருப்ப தேர்வாக இருக்கணுமா இல்லையா? விருப்ப தேர்வாக இல்ல, இந்தி தான் கட்டாயம்னு இருக்கு. சரி, அப்ப மூன்றாவது மொழி நீங்க நடத்துகிற பள்ளிகள்ல இருக்கா மூன்றாவது மொழி? ஓகே. நீங்க நடத்துற பள்ளிகள்ல தமிழ் ஆசிரியர்களே இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்திலிருந்து கடிதம் எழுதப்படுகிறது ஒன்றிய அரசுக்கு. இதுவரைக்கும் தமிழ் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா? இதுவரைக்கும் தமிழ் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களான்னு சொல்லுங்க. ஏன் தமிழ் ஆசிரியர்கள் நியமிக்கப்படல? அப்ப மூன்றாவது மொழி கற்பதற்கு தடையாக இருப்பது தமிழ்நாடு அரசா ஒன்றிய அரசா? நீங்கள் கொள்கை ரீதியாக ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முனைகிறீர்கள். நாங்கள் கொள்கை ரீதியாக அது வேண்டாம் என்று சொல்கிறோம். ஆனால் மூன்றாவது மொழி கற்பதற்கு எந்த தடையும் இல்லை என்று நாங்கள் சொல்கிறோம். மூன்றாவது மொழி கற்பதற்கு தடை இல்லை என்று சொல்லிக்கொண்டு கொள்ளைப்புற வழியாக தடை விதிக்கிற வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டியது உங்களிடத்தில் தானே தவிர எங்களிடத்தில் இல்லை. இன்னொன்று, எங்களுக்கென்று ஒரு மொழிக் கொள்கை இருக்கிறது, இந்தியாவுக்கென்று ஒரு மொழிக் கொள்கை இருக்கிறதா? அப்படி ஒரு மொழிக் கொள்கையை நீங்கள் வகுத்து விட்டு வாருங்கள். இந்தி என்பதுதான் இந்தியாவினுடைய மொழி என்று எங்காவது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதா? அப்படி என்றால் நீங்கள் எடுத்து காட்டுங்கள். உங்களுடைய பேச்சுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு மொழி இருக்கிறது.
எங்களுக்கென்று ஒரு கொள்கை முடிவு இருக்கிறது. எங்கள் மொழியை நாங்கள் இரண்டாவது பாடமாகவோ முதல் பாடமாகவோ கற்க வேண்டும் என்பதை கட்டாயமாக்கி இருக்கிறோம். உங்களுடைய மொழி என்ன என்பதை நீங்கள் முடிவு செய்துவிட்டு தான் அந்த மொழியை நீங்கள் கட்டாயமாக்குகிற வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். இந்தியாவுக்கென்று ஒரு மொழி கிடையாது. ஒரு மொழி பேசுகிற நாடாக இந்தியாவை அடையாளப்படுத்த முடியாது. ஏன் என்று சொன்னால் பல மொழி, பல கலாச்சாரம், பல இனக்குழுக்களை உள்ளடக்கியதுதான் இந்தியா என்று ஏற்கனவே நாம் பேசி இருக்கிறோம். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சாசனம் தந்திருக்கிற நமக்கு இருக்கக்கூடிய ஒரே சிறப்பு. அதை அடியோடு அழித்து ஒழித்து விட்டு நீங்கள் இந்தி பேசுகிற மாநிலம் என்று நிறுவுவதன் மூலமாக, இந்தியை மட்டுமே கட்டாயமாக கொண்டு வந்து திணிக்க வேண்டும் என்று நினைப்பதன் மூலமாக இந்த மும்மொழி கொள்கையை எடுத்துக்கொண்டு வருகிறீர்கள் என்பதை உணர்ந்து கொண்டுதான் தமிழ்நாடு இதிலிருந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறதே தவிர, மூன்றாவது மொழி கற்பதற்கு எதிரான மாநிலம் அல்ல தமிழ்நாடு. மூன்றாவது மொழி கற்கக்கூடாது என்று சொல்கிற முதலமைச்சராகவும் நம்முடைய முதலமைச்சர் வெளிப்படவில்லை.
இந்த டீலிமிட்டேஷன் விவகாரத்துல வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு நாடகம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து எடுத்து வைக்கிறாங்க. மோடி அவர்களை குறிப்பிட்டு அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாரு, ஒரு சீட்டு கூட குறையாதுன்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா முதல்வர் வந்து எதன் அடிப்படையில இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்றாங்க, இது ஒரு அப்பட்டமான ஒரு நாடகம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு உத்தரவாதத்தை தந்ததாக இவர்கள் சொல்கிறார்கள். அவர் கொடுத்தது உத்தரவாதம் அல்ல, அது ஒரு மேடை பேச்சு. அமித்ஷாவினுடைய மேடை பேச்சை உத்தரவாதமாக எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஏன் அமித்ஷாவினுடைய மேடை பேச்சை உத்தரவாதமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். புதிய வேளாண் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு விவசாயிகளுடைய தலையில் கல்லை தூக்கி போடுகிற வேலையை இந்த ஒன்றிய அரசு செய்தது. இதன் மூலமாக ஒரு விவசாயிகள் கூட பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று சொன்னவரும் இதே அமித்ஷா தான். அதற்கு முன்பு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசு முனைகிறது என்று சிரோன்மணி அகாலிதளம் போன்ற கட்சிகள் பேசிய பொழுது, இல்லை இல்லை, நாங்கள் அப்படி ஒரு திட்டத்தில் இல்லை என்று பஞ்சாப் நகரில் நின்று கொண்டு பாட்னாவில் பேசியவரும் இதே பஞ்சாப் நகரில் நின்று கொண்டு பேசியவரும் இதே அமித்ஷா தான். ஆனால் அமித்ஷா பேசியதற்கு பிறகு அந்த வேளாண் மசோதா வந்தது. வேளாண் மசோதா வந்த பிறகு விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று சொன்னதற்கு பிறகு விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். அதன் பிறகுதான் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வேளாண் குடிமக்கள் வந்தார்கள். இரண்டு மாநிலத்தை சேர்ந்திருக்கிற ஹரியானா, பஞ்சாப் இரண்டு மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டு நடத்திய போராட்டம் என்பது வரலாற்று வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சம்பவம். அமித்ஷா பேசியது வேறு, நடந்தது வேறு. இன்னொன்று, புதிய குடியுரிமை சட்டம் வந்ததற்கு பிறகு ரஞ்சன் கோகோய் போன்றவர்கள் கூட அதற்கு ஆதரவாக நின்றபோது பழங்குடிகள் ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் ஒரு சேர பதிவு செய்தார்கள். ஒரு சேர பதிவு செய்த எதிர்ப்பை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் அமித்ஷா ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினார் டெல்லியிலே. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன சொன்னார்? இந்த புதிய குடியுரிமை சட்டத்தின் மூலமாக ஒரு இந்தியர் கூட பாதிக்கப்பட மாட்டார், அதற்கு நான் உத்தரவாதம் என்று சொன்னார். ஆனால் புதிய குடியுரிமை சட்டம் வந்ததற்கு பிறகு எட்டு லட்சம் அஸ்ஸாமிகள் குடியுரிமையை இழந்து நின்றார்களா இல்லையா? வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனதா இல்லையா? வாழ வழி இல்லாமல் நின்ற எட்டு லட்சம் அஸ்ஸாமிகளுக்கு இதுவரை ஒன்றிய அரசு பதில் சொல்லி இருக்கிறதா? ஆனால் உத்தரவாதமாக அமித்ஷா தந்தது என்ன? ஒருவர் கூட பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று சொன்னார். ஒருவர் கூட பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று சொன்ன அமித்ஷாவினுடைய குரல் அடங்குவதற்கு முன்பாகவே எட்டு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அமித்ஷா பேசுவது ஒன்று, செய்வது ஒன்றாக இருக்கிறது. எனவே கோவையில் அமித்ஷா பேசியதை தமிழ்நாடு நம்பவில்லை. இன்னொன்று, அமித்ஷா இதை ஏன் அரசு ரீதியாக எதிர்கொள்வதற்கு தயங்குகிறார்? தென் மாநிலத்தினுடைய தலையில் கத்தி தொங்குகிறது என்று முதலமைச்சர் ஒரு அறைகூவலை விடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் பாதிப்பு என்று முதலமைச்சர் எந்த இடத்திலும் பேசவில்லை. ஒட்டுமொத்த தென் மாநிலத்துக்கும் பாதிப்பு என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களையும் அலையுங்கள். தெலுங்கானா முதலமைச்சரை அலையுங்கள், கர்நாடகா முதலமைச்சரை அலையுங்கள், ஆந்திராவிலே உங்கள் கூட்டணியினுடைய முதலமைச்சரை அலையுங்கள், தமிழ்நாடு முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர், இந்த ஐந்து மாநில முதலமைச்சர்களை அழைத்து இந்த முதலமைச்சர்களிடத்திலே அரசு ரீதியாக ஒரு உத்தரவாதத்தை கொடுங்கள். உங்களுடைய திட்டம் என்பதை வெளிப்படையாக நீங்கள் சொல்லுங்கள். அதை சொல்வதற்கு உங்களை தடுக்கிற சக்தி எது? நீங்கள் அதை செய்யாமல் மேடை பேச்சில் நின்று கொண்டு பேசுவதையெல்லாம் உங்களினுடைய உத்தரவாதமாக எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிப்பட்டதாக இருக்கிறது. கடந்த காலத்தில் நீங்கள் பேசியது ஒன்று, செய்தது ஒன்றாக இருக்கிறது. இது ஒரு புறத்தில் இருக்கட்டும். இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய இடங்களை குறைப்பது மட்டுமல்ல இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போது என்ன நிலைமை? தமிழ்நாடு வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததா? கேரளாவிலே கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு தொகுதியை வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததா? இல்லை. முற்றிலுமாக தென் மாநிலம் எழுபத்தி ஐந்து விழுக்காடு புறக்கணிக்கப்பட்டதற்கு பிறகும் ஒரு அதிகாரத்தை பாரதிய ஜனதா கட்சி சுவைக்க முடியும் ஒன்றியத்தில் என்று சொன்னால் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்களில் பெறுகிற வெற்றியை மட்டுமே வைத்துக் கொண்டு அவர்களால் அதிகாரத்தில் இருக்க முடிகிறது. இப்போதே இந்த நிலைமை என்று சொன்னால் இன்னும் நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில் இருக்கிற தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு முடிவெடுத்திருக்கிறீர்கள். அப்படி என்று சொன்னால் இப்போது இருப்பதை விட நிலைமை இன்னும் மோசமாக போகும். தென் மாநிலத்தினுடைய எந்த குரலும் எதிரொலிக்காது நாடாளுமன்றத்திலே. தென் மாநிலத்தில் பெறுகிற வெற்றி எந்த தாக்கத்தையும் ஒன்றிய அரசு அமைப்பதிலே ஏற்படுத்தாது என்று சொன்னால் இது நசுக்குகிற நடவடிக்கை இல்லையா? அதற்கு உத்தரவாதத்தை தந்திருக்கிறாரா? அதற்கு ஏதாவது பதில் சொல்லி இருக்கிறாரா அமித்ஷா? எனவே இந்த குரலை ஜனநாயக வழி நின்று முதலமைச்சர் உயர்த்தி இருக்கிறார். இதற்கு பதில் சொல்ல முடியாத ஒன்றிய அரசு தினந்தோறும் ஒரு பொய்களை சொல்லி அண்ணாமலை மூலமாக இந்த பிரச்சனையை வேறு வழிக்கு எடுத்துச் செல்வதற்கு முயற்சிக்கிறார்கள். அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நாளை அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் அடுத்த கட்ட நகர்வு குறித்து முடிவு செய்வார் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
அது இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நடக்க இருக்கிற நிலையில அதிமுக தேமுதிக இடையிலான அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது துளிர்விட ஆரம்பிச்சிருக்கு. அந்த பிரச்சனையை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஒட்டுமொத்தமாக நம்ப வைத்து கழுத்தை அறுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல ரெண்டு புறமும் பிரச்சனை இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஒன்று, நீங்கள் கூட்டணி என்று முடிவு செய்து தேமுதிகவும் அதிமுகவும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக் கொண்டீர்கள். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார்? தேர்தல் அறிக்கையை நாங்கள் வெளியிட்டோம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு, ஆனால் நாங்கள் ஒரு ராஜ்யசபா தருவதாக சொன்னோமா என்று கேட்கிறார். அன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு பிறகு நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா இடமும் தருவதாக எங்களுக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள் என்று பிரேமலதா சொன்னார் அல்லவா? அப்போதே அதை மறுத்து பேசியிருக்க வேண்டியதுதானே.
ஏன் அப்போதே மறுத்து பேசவில்லை? எடப்பாடி பழனிசாமி பேச வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எதற்கெடுத்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு முன்பாக வந்து நிற்கிற அண்ணன் ஜெயக்குமார் கூடவா பேசக்கூடாது? ஆர் பி உதயகுமார் கூடவா பேசக்கூடாது? செல்லூர் ராஜு கூடவா பேசக்கூடாது? ஏன் இவர்களெல்லாம் பேசவில்லை? நாங்கள் ராஜ்யசபா தருவதாக சொல்லவில்லை என்று சொல்லி இருக்க வேண்டுமே. அன்றைக்கெல்லாம் வாய் மூடிக்கொண்டு இருந்தார்கள். இப்போது நாங்கள் அப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டோமா, உங்களிடத்திலே சொன்னோமா என்று எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். இது அதிமுக செய்திருக்கிற தவறு. இன்னொன்று, தேமுதிக ஒரு இணக்கமான போக்கை நீங்கள் கூட்டணியிலே ஏற்படுத்தினீர்களா? தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணியில் இருக்கிறதா? ஏதாவது கூட்டணியில் இருப்பதாக சமிக்ஞை காட்டினீர்களா? நீங்கள் கூட்டணியிலும் இல்லை, கூட்டணி முறிவு பெற்றதாகவும் இல்லை, கூட்டணி தொடருவதாகவும் இல்லை, எந்த அறிவிப்பும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பணியை துவங்கி விட்டீர்கள். அவர்கள் அவர்கள் பாதையிலே பயணத்தை மேற்கொள்கிறார்கள். திடீரென இப்போது ராஜ்யசபாவுக்கு தேர்தல் வருகிறது என்று சொன்னவுடன் மாநிலங்களவைக்கு எங்கள் தரப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற வேட்பாளரை நாங்கள் தலைமை கழகம் மூடி கூடி அறிவிப்போம் என்று சொல்கிறீர்கள். இதற்கு முன்பாக நீங்கள் அதிமுக இடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தினீர்களா? பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக முடிவை எட்டி இருக்கிறீர்களா? அதெல்லாம் இல்லாமல் கூட்டணியில எந்த இணக்கமும் இல்லை, கூட்டணியில எந்த உறவும் இல்லை, கூட்டணி தொடர்பான எந்த நகர்வுகளும் இல்லை. ஆனால் திடீரென மாநிலங்களவையை உங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று நீங்கள் ஏற்கனவே போட்ட ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து கேட்பது ஒரு சுமூகமான உறவுக்கு அழகல்ல. இது தேமுதிக செய்திருக்கிற மிகப்பெரிய பிழை. இதனுடைய லாப நஷ்டம் யாருக்கு என்று கேட்டால் அதிமுகவுக்கு எந்த நட்டமும் இல்லை, தேமுதிக தான் நட்டப்பட போகிறது. இதற்கு முழு முதல் காரணம் ஜெயலலிதா அம்மையாரினுடைய நடவடிக்கைக்கு நிகரான நடவடிக்கை என்று சொல்லப்படுகிற பிரேமலதா அம்மையாரினுடைய எதேச்சதிகார போக்குத்தான். ஜெயலலிதா அம்மையாருக்காவது தன்னுடைய சொந்த கட்சி கட்டமைப்பு பலமாக இருந்தது, அவரால் அவருடைய எதேச்சதிகார போக்கு செல்லுபடியானது. இவருக்கு கட்டமைப்பும் பலமாக இல்லை, இவருடைய கட்டமைப்பை வைத்து இவரால் அரசியல் செய்யவும் முடியாது என்பது அவருக்கே தெரியும். எனவே இந்த எதே எதேச்சதிகார போக்கை தூக்கி எறிந்துவிட்டு கட்சியை பலப்படுத்த வேண்டிய பணியை செய்ய வேண்டிய பிரேமலதா அவர்கள் அதையெல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய ஈகோவின் காரணமாக அந்த கட்சியை அழிவு பாதைக்கு எடுத்துச் செல்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இதனால் யாருக்கு பாதிப்புன்னு சொல்றீங்க சார்?
முழுக்க முழுக்க தேமுதிகவுக்கு தான் பாதிப்பு. இப்ப ரெண்டு சீட்டு சார் அதிமுகவுக்கு, அதுல ஒரு சீட்டு அதிமுகவும் ஒரு சீட்டு தேமுதிகவும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதான் இன்றைக்கு பேசப்பட்டது. இன்றைக்கு வேண்டுமானால் எடப்பாடி பழனிசாமி இல்லை என்று சொல்லலாம், ஆனால் ஒப்பந்தமானது உண்மை. அப்படித்தான் பத்திரிகைகள் செய்தி வந்தது. பத்திரிகைகள் வந்த செய்தி பிரேமலதா விஜயகாந்த், இன்னொன்று சுதீஷ், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் பத்திரிகையாளர்களிடத்துல பேசுகிற போது அதை மறுத்து பேசாமல் இருந்ததிலேயே நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, ரெண்டு சீட்ல ஒரு சீட்டு தேமுதிகவுக்கு கொடுக்க வேண்டியதை தேமுதிக செய்திருக்கிற அழிச்சாட்டியத்தின் காரணமாக, தேமுதிகவினுடைய வீம்பு நடவடிக்கையின் காரணமாக அந்த சீட்டும் அதிமுகவுக்கு கிடைக்க போகிற ஒரு சூழல் தான். அந்த சீட்டே சார் கேட்டான் வால் மாதிரி நாலு எம்எல்ஏ குறையிறாங்க. இப்ப திமுக ஒரு கேண்டிடேட்டை போட்டா ஆட்டோமேட்டிக்கா அது அடிபட்டு போயிடும். ஆனா திமுக பெருந்தன்மையோடு கேண்டிடேட் போடாம விட்டாங்கன்னா அதிமுகவுக்கு பை சான்ஸ் ரெண்டு எம்பிஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அதை முழுமையாக அதிமுக பயன்படுத்திக் கொள்ள போகிறது என்கிற சமிக்ஞையை தான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கிறார். நஷ்டம் அதிமுகவுக்கு இல்லை. அதிமுக ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டாங்க. ஒப்பந்த அடிப்படையில் இது தொடர்ந்தாலும் அதிமுகவுக்கு நஷ்டம் இல்லை. ஆனா இது பிரேக் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதிமுகவுக்கு ஒரு கூடுதல் எம்பி கிடைப்பாங்க. அப்ப அதிமுகவுக்கு லாபம், நஷ்டம் இயல்பாகவே தேமுதிகவுக்கு தான்.
இதே நிலை தான் பாமகவோட முன்னாடி அவங்க வந்து இதே எம்பி சீட்டுக்கு பிரச்சனையா இருந்தது. இப்ப பாஜக வேற கூட்டணிக்கு அழைப்பதாகவும் முன்னாடி கூட்டணி இருந்தது அதே தொடரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேச பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், அதிமுக கூட்டணிக்கு பாஜக வந்து சேரும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. வந்து சேர வேண்டிய கட்டாயமும் பாஜகவுக்கு இருக்கிறது. பாஜக தனித்து நின்று அதிமுக துணை இல்லாமல் பெரிய வெற்றிகளை ஈட்ட முடியவில்லை. அவர்கள் பல பரிசோதனைகளை செய்து பார்த்து விட்டார்கள். எனவே அதிமுக கூட்டணிக்கு அவர்கள் வர வேண்டும் என்கிற நிலையில் தான் இருப்பார்கள். ஆனால் அண்ணாமலையினுடைய நகர்வு, அண்ணாமலையை மாநில தலைவராக வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவை எடுக்க போகிறார்? ஏன்னா கடந்த காலத்துல இந்த உறவு முறிவுக்கு காரணமே அண்ணாமலை தான்னு அதிமுகவில் இருக்கிற ஒரு சேர நிர்வாகிகள் பேசினாங்க. இப்ப அண்ணாமலையை மாற்றாம அந்த கூட்டணிக்கு போனீங்கன்னா அப்ப அன்னைக்கு பேசின பேச்செல்லாம் என்ன ஆச்சுன்னு எதிர்கட்சிகள் கேட்பாங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அதிமுக தள்ளப்படும். ஆனா அண்ணாமலை மாற்றத்துக்கான அறிகுறி இருக்கிறதான்னு கேட்டா இப்போதைக்கு அண்ணாமலை மாற்றப்படுவதற்கான எந்த அறிகுறிகளும் இல்லை. இப்ப இந்த கான்ட்ரவர்சிஸ் தொடரும் போது கூட்டணி எப்படி அமைய போகிறது என்பதையெல்லாம் டெல்லி தான் முடிவு செய்யும். எடப்பாடி பழனிசாமி கையிலும் இல்லை, அண்ணாமலை கையிலும் இல்லை. ஆனா அப்படியே கூட்டணி முடிவானாலும் பாட்டாளி மக்கள் கட்சி மிக தெளிவாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்கள், அதை தொடருவார்கள். ஆனா ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் என்ன செய்ய போறாங்க? ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் சேர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி இணைய போகிறாரா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான் பதில் சொல்ல வேண்டும். எப்படி பார்த்தாலும் நஷ்டம் தேமுதிகவுக்கு உறுதியாகிவிட்டது என்பதைத்தான் இன்றைய எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சு உணர்த்துகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்தால் மட்டும் என்ன, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துக்கு ஒரு சீட்டை கொடுத்து விடுங்கள் என்று பாஜக வரிந்து பேசிக்கொண்டு வாங்கி தருமா? நிச்சயமாக தராது. அந்த சீட்டு தனக்கு கிடைச்சிட்டா ஏதாவது ஒரு வாய்ப்பை பயன்படுத்திடலாம். ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு நாலு எம்எல்ஏ இருக்காங்க. போதாத குறைக்கு அதிமுகவுக்கு தேவைப்படுகிற அந்த நாலு எம்எல்ஏ சப்போர்ட்டை பாஜகவால கொடுக்க முடியும். அதை வைத்துக் கொண்டு இவர்கள் கரை சேர்ந்து விடலாமா என்றுதான் பார்ப்பார்களே தவிர தேமுதிகவுக்கு செய்ய வேண்டிய கட்டாயம் பாஜகவுக்கு இல்லை. சரியான செய்து கொடுத்தால் நாளைக்கு இந்த அம்மா பாஜகவும் ஒரு பெருசு பெரிய பொருட்டா எடுத்து பேசாது, பாஜகவையும் அவமானப்படுத்துகிற வேலையை செய்யும். எம்பி ஆயிட்டு டெல்லியிலேயே வந்து வேற வேற லாபியை பண்ணாலும் பண்ணும். அதெல்லாம் இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்ட்ல ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கிற காரணத்தால் இவர்களை பாஜக நம்புகிற சூழல் என்பது இருக்காது. எனவே நஷ்டப்பட்டு நடுரோட்டில் நிற்க போகிற இயக்கமாக தேமுதிக மாறி இருக்கிறது. இதற்கு முழு முழு காரணம் பிரேமலதா அம்மையார் தான் என்பது யதார்த்தமான உண்மை.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.